மகாராஷ்டிராவில் அஜித் பவார் கட்சி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சரத்பவார் கட்சிக்கு தாவப்போவதாக வெளியான தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார் பிரிவு மற்றும் அஜித் பவார் பிரிவு என இரண்டு பிரிவுகளாக பிரிந்து மக்களவைத் தேர்தலில் தனித்தனியாக போட்டியிட்டன. இதில் சரத்பவார் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியது. துணை முதலமைச்சராக உள்ள அஜித் பவாரின் கட்சி ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. சரத்பவார் மகள் சுப்ரியா சுலேவிடம் அஜித் பவார் மனைவி தோல்வியடைந்தார். டெல்லியில் இருந்து இன்று காலை மும்பை திரும்பிய சுப்ரியா சுலேவிற்கு கட்சித் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் மூலம் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவாரிடம்தான் உள்ளது என்பது உறுதியாகியிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் அஜித் பவார் கட்சியைச் சேர்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர்களில் 18 பேர் சரத்பவார் பக்கம் சாய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான கூட்டணி அரசு கவிழும் ஆபத்து நிலவுகிறது. இது தொடர்பாக துணை முதலமைச்சரான தேவேந்திர பட்னாவிசுடன் அமித்ஷா தொலைபேசி வாயிலாக ஆலோசனை நடத்தியுள்ளார். அதிருப்தியில் இருக்கும் கட்சித் தலைவர்களுடன் அஜித் பவாரும் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.